சனி வக்ர நிவர்த்தி அடையிறதால நாளை முதல் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வேத ஜோதிடத்தில் நீதிமான் சனி பகவான் மகர மற்றும் கும்பராசிகளுடைய அதிபதி. இந்த சனி பகவான் ஒரு ராசியில சுமார் 2.5 ஆண்டுகள் வரைக்கும் பயணிப்பார். தற்போது சனி பகவான் தன்னுடைய மூல திரிகோண ராசியான கும்பராசியில பயணிச்சுட்டு வர்றாரு. சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய சொந்த ராசியில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலையில் பயணித்து வர்றாரு. இந்த நிலையில வரக்கூடிய நவம்பர் 16 நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு தன்னுடைய மூல திரிகோண ராசியான கும்பராசியில நேர்கதியில பயணிக்க உள்ளாரு. சனி வக்ர நிவர்த்தி அடையிறதால அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சிலருக்கு அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைவதால 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். முதல்ல மேஷராசி. மேஷராசியினுடைய 11வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் வியாபாரத்தில் புதிய யோசனைகளால் நல்ல லாபத்தை பெறுவாங்க. பணிபுரிபவர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவு கிடைக்கும். அதே வேளையில் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் கிடைக்கும். ரிஷபம். ரிஷபராசியின் 10வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு. இதனால தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்கும். சனி பகவானின் ஆசியால வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தோட நிறைய லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். மிதுனம். மிதுன ராசியினுடைய 9வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் அனைத்து துறைகள்லையும் நல்ல வெற்றியை பெறுவாங்க. மன வலிமையும் தைரியமும் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். எதிரிகளை வீழ்த்துவாங்க. பணியிடத்தில் இவர்களுடைய மரியாதை அதிகரிக்கும். நோயால் அவதிப்பட்டு வந்தால் அதிலிருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். கடகம். கடகராசியின் 8வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு. இதனால் இரும்பு எண்ணெய் தொடர்பான வியாபாரம் செய்பவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். வணிகர்கள் நல்ல லாபத்தை தரக்கூடிய புதிய ஆர்டர்களை பெறுவாங்க. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடைய முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். சிம்மம். சிம்ம ராசியின் 7வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு. இதனால் இதுவரைக்கும் ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திச்சு வந்தால் நவம்பர் 15லேருந்து, அதாவது இன்னிலேருந்து ஆரோக்கியம் வந்து மேம்படும். நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். திருமண வாழ்வில் இருந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாட்களாக நடந்து வந்த நீதிமன்ற வழக்குகள் முடிவுக்கு வரும். கன்னி. கன்னி ராசியினுடைய 6வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடையா இருக்காரு. இதனால அந்த ராசிக்காரர்கள் கடன் பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவாங்க. ஆரோக்கிய பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்தால் அதிலிருந்து விடுபடுவாங்க. நீதிமன்ற வழக்குகளில் நல்ல வெற்றியை பெறுவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். துலாம். துலாம் ராசியின் 5வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு. இதனால சனி பகவானுடைய ஆசையால் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். குழந்தையின் மீது கூடுதல் கவனத்தை செலுத்தணும். விருச்சிகம். விருச்சிக ராசியின் 4வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு. இதனால் அந்த ராசிக்காரர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில சிரமங்களை சந்திக்கலாம். இருப்பினும் சனி பகவான் நல்ல செல்வத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பாரு. தொழிலில் நல்ல பலன்களை பெறுவாங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தனுசு. தனுசு ராசியினுடைய 3வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு. இதனால் அந்த ராசிக்காரர்கள் மனதில் இருந்த கவலைகள் அனைத்தும் நீங்கும். தொழில் ரீதியாக நல்ல பலன்களை பெறுவாங்க. ஒவ்வொரு வேலையிலையும் நல்ல வெற்றியை பெறுவாங்க. ஆனால் சனியின் நிலையிலான வருமானம் வந்து சற்று குறையும். இதன் விளைவாக அதிக டென்ஷன் ஆகக்கூடும். மகர ராசி. மகர ராசியினுடைய 2வது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு.
ஏழரை சனியினுடைய கடைசி கட்டம் நடக்கிறதால இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவாங்க. நிதி மற்றும் முதலீடு விஷயங்களில் நன்மைகளை பெறுவாங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். இருப்பினும் நிதி ஆதாயம் மற்றும் முன்னேற்றத்திற்காக கொஞ்சம் போராட வேண்டியிருக்கும் மகர ராசிக்காரர்கள். கும்பராசியின் முதல் வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு. இந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய இரண்டாவது கட்டம் நடக்கிறதால அதிக நற்பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். அதுமாதிரி ராஜயோகத்தால் ஆளுமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நிதிநிலை வழக்கத்தை விட நல்லா இருக்கும். மீனம். மீன ராசியின் இரண்டாவது வீட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடைய இருக்காரு. இதனால் அந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் முதல் கட்டம் நடக்குது. இதன் விளைவாக வருமானம் குறைஞ்சு செலவுகள் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மன அழுத்தம் நிறைந்ததாக இருக்கும். பணியிடத்தில் புதிய மாற்றத்தை சந்திக்க நேரிடும். ஆரோக்கியத்தில் கவனம் குறையலாம். இதன் மூலம் நிறைய மருத்துவ செலவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தான் சனி வக்ர நிவர்த்தி அடையிறதால இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் நாளையிலிருந்து கிட்டத்தட்ட இன்னிலிருந்தே சொல்லலாம் இருக்க போகிற மிகப்பெரிய நன்மைகள். நீங்கள் இதில் என்ன ராசி அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மக்கள் படித்து தெரிஞ்சுக்குவாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.